திருமன் அழகுடா அழகுடா. டை வீரர்கள் எச்சரிக்கை. மாடு தம்பி மீனாளா முத்து மீனாளா? அப்புறம் என்ன மீனாண்டின்னு போட்டுக்கீங்க? லூசு போயில. அண்ணே அப்படி கொடுக்காதீங்கண்ணே, அந்தந்த மாட்டுக்கு தான் கொடுக்கணும். ஆய்பட்டி காண கோணர் காலை முத்து மீனாண்டி மெடிக்கல் இடைப்பட்டி மாடு வெட்டி விடு.
குரூப் சார்பாக ஒரு அண்டா. ஆஹா, அழகுடா அழகுடா, ஒரு ஆளு
டை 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 சூப்பரா சூப்பரா அருமை மாடியா மாடு வெட்டி விடுறது.
வெள்ளிக்கா.
மஞ்சள் தூக்கி போட்டீங்கன்னா மாடும் டிஸ்குவாலிஃபைடு, நீங்களும் டிஸ்குவாலிஃபைடு.
அழகுடா
மாடு வெட்டி விடுறது. இதே மாதிரி போட்டு மாடு தப்பா எழுதி கொடுத்தா நம்ம தப்பா தான் வாசிக்கணும். சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. தம்பி டோக்கன் வர இப்படிலாம் எழுதுவீங்க.
அழகுடா, ஆஹா, அழகுடா,
டை டை ஒரு சுத்தி சுத்தி விட்டுறா தம்பி,
இல்ல இல்ல வினோ,
அருமைடா, விட்டுறாதா.
விட்டுறாத. சூப்பர் சூப்பர் விட்டுறா தம்பி.
இல்ல வினோ, நீங்க லாஸ்ட் அடிப்பீங்களா?
மாடு வெட்டி விட்டுறது. மாறுபட்டு மணீஸ்வரன் மாடு புடிச்சுக்க.
டூ பாயிண்ட்.
ஒரே பிடி ஒரே பிடி வாறுபட்டு மணீஸ்வரன் மாடு. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வாறுபட்டு மாடா கொக்கா ஆச்சடா விட்டுறாத. ஆறும பிடி ஆறும பிடி
மாடு தொடர்ந்து கயிறோட வருது. கயிறை கட் பண்ண கவனமா பாருங்க.
மாடு பிடி மாடு. டேய் டேய் உனக்கு உனக்கு நூறு தடவை சொல்லியாச்சு.
கயிறை கட் பண்ணுங்க.
இங்க பேர் கருப்பு, அதை பிடிக்க துடிக்குது ஒரு குருப்பு, அது நோண்டி எடுத்துரும் பருப்பு. மாடு வெட்டி விடுறது.
விழா கமிட்டி அடுத்த ஷிஃப்ட்.
சொக்கநாதபுரம் மாட்டியாவாரி ராம்ராஜ் மாடு. மாட்டின் பேர் கதிர். விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறாங்க. ஒரு சுத்தி சுத்தி இருக்கீங்க, ரெண்டு சுத்து சுத்தியாச்சு. விட்டுறாங்க தம்பி, விட்டுறாதீங்க தம்பி. அருமை. மூணு சுத்து சுத்திட்டாரு. பொருணா மாடு பிடி மாடு. ஏன் ஒரு ஆளு சுத்தி சேர்த்து சுத்தட்டுமே, சும்மா இருங்க தயவு செய்து எல்லாரும். இடையாத்தூர் சாமி மாடியா. மாட்டின் பேர் சண்டியர்.
இல்ல லாஸ்ட் அடி லாஸ்ட் அடிப்பீங்களா? இடையில கிளம்பிடுவீங்களா?
அண்டாசல் மாடுன்னு சொன்னாலே சண்டியர் தான்டா. மாடு வெட்டி விட்டுறது.
ஃபுல்லாக அடிப்பீங்களா? போகிற பொண்ணை மட்டும் இறக்கிட்டு போறீங்களா?
மனுஷனுக்கே பவுடர் கண இவன் மாட்டுக்கு போட்டுக்கிட்டு லூசு பையன்.
சரி ப்ரோ, நான் அவங்கள அனுப்பிடுதேன். அதே போகிற போகிற பொண்ணை மட்டும் இறக்கிட்டு போ பார்த்துருவாங்க.
மாடு வெட்டி விட்டுறது. டோக்கன் கொடுக்கல, எந்த ஒரு மாடும் தெரியல. அந்த மாடு குளிப்பிறை சொக்கப்பத்தவர் அவர்களின் மாடு. மிஸ்டர் ஜெயினா ஜெயிலா பரம்சம் அவர்களது மாடு. சாங்கிராப்பட்டி பரம்சம் அவர்களது காலை. அண்ணே அண்ணே அவுக்கிறவங்க சரியில்லை. எல்லா மாடுமே அப்படி வரக்கூடாது. மாடு வெட்டி விட்டுறது. பாரதி மாடியா.
சா சாவக்காரன் பிள்ளைகளை வழங்க ஒரு சிப்பா அரிசிப்பா, ஒரு சிப்பா அரிசி.
மாட்டின் பேர் ராக்கெட்டு. ஒரு சிப்ப அரிசி ராக்கெட்டு. கொலோசரா ஒரு சிப்ப அரிசி. மாடு வெட்டி வெள்ள வெள்ள புல்லட்டு.
க்ளோஸ் பண்ணு, கேட்ட க்ளோஸ் பண்ணு, கேட்ட க்ளோஸ் பண்ணு, கேட்ட க்ளோஸ் பண்ணு.
டை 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 Super super. பல கணேசன் இந்திரா நகர்.
கலா ஐஸ்கிரீம் வழங்கும் ஒரு அண்டா,
ஒரு பெரிய அண்டோ. இந்திரா நகர் பல கணேசன் அவர்களுக்கு வந்த மாடு.
கலா ஐஸ்கிரீம் வழங்கும் ஒரு அண்டா.
வடசேல்பட்டி கே வெள்ளச்சாமி மாடு. மாடு வெட்டி விட்டது.
ஏ சுந்தரி அழகப்பன் பேரூராட்சி தலைவர் பொன்னமராவதி சுல்தான் மாடு. பொன்னமராவதி நட்சத்திரா ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
ரகுபதி சட்டத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. இளையராஜா கொளுத்துப்பட்டி பொன்னடப்பட்டி எஸ் கே சத்யன் மாடு. அஞ்சப்பர் சேர்மன் சார்பா அந்த மாடு.
வர்ற மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு.
வர்ற மாட்டுக்கு அழகு ஹோட்டல் சார்பாக ஒரு வெள்ளி காசு.
வர்ற மாட்டுக்கு அழகு ஓட்டல் சார்பா வெள்ளி காசு.
சிவகங்கை மாவட்டம் பொன்னுடப்பட்டி எஸ் கே சத்யன் மாடு. என்ன பூரா மேலே ஏறிக்கிறீங்க? ஒன்றரை கிலோமீட்டர் மேலே ஏறியா? சிவகங்கை மாவட்டம் பொன்னுடப்பட்டி எஸ் கே சத்யன் மாடு அஞ்சப்பர் ஜெயராமன் சார்பாக வந்த மாடுப்பா. பொன்னமராவதி அழகு ஹோட்டல் சார்பாக ஒரு வெள்ளி காசு. அழகின் மாடியா மாடு வெட்டி விட்டுறது. அவர்களுக்கு வந்த மாடு தொண்டமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன் மாடியா. எம்ஆர்வி மாட்டின் பேர் வில்லங்கம். ஆத்தி வில்லங்கம் பார்த்து பிடிச்சுக்க. மாட்டின் பேர் வில்லங்கம், எச்சரிக்கை. அப்படி அருமை அருமை மாடு வெட்டி விட்டுறது.
P R Pandian, P R Pandian.
ஒரு ஆள் பிடி. Super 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 மாடு வெட்டி விட்டுறது. இடை மாசி தங்க மாடு, மாசி தங்கம் மாடு புடி மாடு. யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள். சதீஷ் பாண்டியன் மாடு. மாட்டின் பேர் ரோலெக்ஸ். டேய் ஒதுங்கிக்கிற. மாடு வெட்டி விட்டுறது.
அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
மாடு குளவாய்ப்பட்டி தர்மலிங்கம் சார்பா அந்த மாடுப்பா. உள்ளே நொறுக்குதியா. சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றியம் அம்மாப்பட்டி பி ஐயாக்காலை ஐயாக்காலை மாடு குளவாய்ப்பட்டி தர்மலிங்கம் சார்பா அந்த மாடுப்பா.
அம்மாபட்டி ராஜா குரூப் சார்பா ஒரு அண்டா.
ஒரு பெரிய அண்டா.
அம்மாபட்டி ராஜா குரூப் சார்பா ஒரு பெரிய அண்டா.
சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றியம் பி அம்மாப்பட்டி பி ஐயா ஐயா காலை குளவாய்ப்பட்டி தர்மலிங்கம் சார்பா அந்த மாடு. அழகுடா சிக்ஸ் ஆட்டு செவன் சாட்டு மாடு வெட்டி விட்டுறது. சேமது மலைச்சாமி மாடு. செவலூர் சேமது மலைச்சாமி மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி, என்னடா நீங்க நிக்கிறீங்க? டேய் ஏன் செவலூர் சேமது மலைச்சாமி மாடு ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடுப்பா. கேவிஎஸ் பிரசாத் மாடியா. மாட்டின் பேர் வேட்டையன். லக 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 குண்டு தம்பி புடிச்சிட்டாப்ல.
பொன்னமராவதி அழகு ஓட்டல் சார்பா வெள்ளி காசு இந்த மாட்டுக்கு.
குண்டு தம்பி விட்டுறாங்க நண்பா. மாடு பிடி மாடு ஒண்ணு.
எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு
முருகப்பட்டி இளைஞர் மாடு, மாட்டின் பேர் கலவரம். மாடு வெற்றி பெற்றது. அடே பஸ் வெள்ள புல்லட்டு மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பேர் மியூசியம் டிரைவர் தங்கவேல் மாடு. மாட்டின் பேர் ருத்ரா. அம்பாள்புரம் முத்துக்குமார் சித்ரா வீட்டுக்கு வந்த மாடு. மியூசியம் டிரைவர் தங்கவேல் மாட்டின் மாட்டின் ருத்ரா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தம்பி டோக்கன் கூடியா.
ஆர் ரவிச்சந்திரன்
மோட்டார்ஸ் ஆரியூர் எம்கேபி குட்டை, எம்கேபி குட்டை. விட்றா தம்பி, விட்றா தம்பி. ஆறுமை சூப்பர் சூப்பர்.
மாறிட்டன் பாய மாறிட்டன் மாறிட்டன்.
ஆறு மணி ஆறு மணி மாடு வெற்றி பெற்றது.
கலா ஐஸ்கிரீம் வழங்கும் ஒரு அண்டா. வருகின்ற காலை
மாடு வெற்றி பெற்றது. எங்க தெற்கு நல்லிப்பட்டி விக்கி மாடு, தெற்கு நல்லிப்பட்டி விக்கி மாடு, மாடு வெற்றி பெற்றது.
விழா கமிட்டி
உடுவார்பட்டி பிவிஎஸ் காளியா மாடு வெற்றி பெற்றது.
வெள்ளி காசு, வெள்ளி காசு யாப்பா.
வருகின்ற காலைக்கு
உருவம் உருவம்பட்டி திரு பட்டவன் கோயிலுக்கான வெடிமுத்து பிரேஸ் மாடு, மாடு வெட்டி விட்டுறது. சண்டாளைங்க ஏன் அப்படி எழு அம்மன் குறிச்சி சடையப்பன் கோயில் மாடு, மாடு வெட்டி விட்டுறது.
போட வேண்டிய அவசியம்.
மாட்டுக்காரர் சந்தோஷத்தை பாரு.
விழா கமிட்டி
பட்டி தமிழ் மாடு துருவன்
கிளம்பியா
தேவையில்லாத ஆள் நிக்கிறாங்க.
மாடு வெட்டி விட்டுறது.
மாடுபிடி வீரர்களை தவிர வேற
வந்த மாடு
ஒரு அண்டா. கார்த்திக் அன்பா வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வெட்டி விட்டுறது. பெரிய மாடு. சுந்தர சோழபுரம் ஊர்காவலன் கோயில் மாடியா மீண்டும் வெள்ளையன். சுந்தர சோழபுரம் ஊர்காவலன் கோயில் மாடு மீண்டும் வெள்ளையன் மாடு வெட்டி விட்டது. இது ஏறி மேல கூட உசக்க நிலைத்த தம்பிகள் ஆலம்பட்டி சூர்யா மாடு எஸ் எம் மருந்து வருது மாடு வெட்டி விட்டது. அவர்களுக்கு வந்த மாடு. இது என்னன்னே தெரியலடா. உங்க மாடு நீங்க தான் கொடுக்கல போங்க. மாடு வெட்டி விட்டது. டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடு புல்லட்டியா. மதுரை அச்சம் தவிர நண்பர்கள் டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடியா புடிச்சுக்க புல்லட்டியா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மதுரை அச்சம் தவிர நண்பர்கள் டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடு.
ஒரு ஆள் அழகா.
அச்சா டை டை சூப்பர் சூப்பர். ஆறுமடா வெள்ள புல்லட்டு மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது.
இடையப்பட்டி பழனியப்பன் வழங்கும் ஒரு அண்டா. இடையப்பட்டி பழனியப்பன் வழங்கும் ஒரு அண்டா.
கன்னியாகுமரி முருகேசன் மாவட்ட தலைவர் சங்கருக்கு வந்த மாடு மாடு வெட்டி விட்டது. குழாய்பட்டி டாக்டர் கோபாலகிருஷ்ணன் சார்பாக மாடு வெட்டி விட்டது. அன்பு மாடியா பிடாரம்பட்டி அன்பு மாடு சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது.
டிபிஎஸ் பழனிசாமி வீட்டுக்கு வந்த மாடுப்பா.
மாடு வெட்டி விட்டது.
பத்தொன்பது வெள்ள வா, வெள்ள வா.
மாடு ராமு இந்திரா நகர் சின்ன தம்பி வீட்டுக்கு வந்த மாடியா. விட்டுறாங்க தம்பி.
கார்த்திக் சிதம்பரம் எம்பி அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
கார்த்திக் சிதம்பரம் எம்பி அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
எஸ்பிஆர் பூமிநாதன் மாடு. மாடு வெட்டி விடுது. என்ன மாடு? அவ அவங்க ஆளா இல்ல.
கார்த்திக் கார்த்திக் சிதம்பரம்
கயிறை கயிறை கட் பண்ணி விடுங்கப்பா.
நட்சத்திரா நட்சத்திரா ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. மேட்டு தெரு கலவரம், நிலவரமெல்லாம் கலவரமா மாறிக்கிட்டு இருக்கு. எச்சரிக்கையா இருங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாத. அழகுடா அழகுடா அழகுடா.
விட்டுறாத தம்பி, விட்டுறாத விட்டுறாத.
ஏய் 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 ஏய்.
மாட்டு மாட்டுக்கு மாட்டு கொடுத்து விடுங்க. மாட்டுக்கு கொடுத்து விடுங்க தம்பி, சண்டை விடாங்க. மாட்டு கொடுத்து விடுங்க. இடையில இறங்கிட்டாரு. நார்த்தமலை இன்ஜினியர் கேஜி கார்த்தி மாடியா. மாட்டின் பேர் சொல்ல ஜெயிச்சிருச்சு மாடு. சார் மாடு கீரனூர் welcome to Arunkumar மாடு.
வெள்ளை வெள்ளை சட்டை போயிடு, வெள்ளை சட்டை போயிடு,
மாடு வெட்டி விட்டது.
வெள்ளை சட்டை வெளில போயிடு.
மாட்டு தானே மாட்டின் பேர் ஆண்டவர் சுத்து மாடு. மாடு வெட்டி சார். அந்த வண்டி தள்ளி போயிருக்குங்க சார். மாடு அங்க tension.
Blue pant green shirt எதுக்கு வ- நிக்கிறீங்க? வெளில போங்க. அப்ப மைக்ல இருக்கவங்க சொல்லணும், போலீஸ் அங்க வரக்கூடாதுன்னா நீங்க சொல்லணும்.
பேசாம போயிட்டு வரட்ட பத்தியா முத முத மாடு வச்சிருக்கேன். மாடு பிடி மாடு. நயன்தாரா எங்கடா மாடு வளர்த்தா அந்த மாடாடா? டேய் என்னடா ஒன்றரை கிலோவுல மாடு தம்பி. கட்டைமுடி நடிகை திரிசா நயன்தாரா வளர்த்த மாடுப்பா. டேய் ஏண்டா எங்கிட்ட பால் பண்ணி பிடிச்சு வர்றதுக்கு இங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா ஒன்றரை கிலோவுல மாடு இடையாத்தூர்ல ஆண்டா அந்த அதிசயமான நடக்குது. பகவான் பட்டி பூசாரி செல்வரா பகவான் பட்டி பூசாரி செல்வராசு நினைவு மாடுப்பா.
டேய் கட்டப்பட்ட சட்டை வெளில வா. டேய் தம்பி கட்டப்பட்ட சட்டை சேப்பு கலர் வெளில வா.
ஏண்டா ஒன்றரை கிலோல மாடு பிடிச்சாங்க இந்த பேரு பண்ற அக்கிரமத்தை பத்தியா தம்பி. விட்டுறாங்க ஒரு ஆள் பிடி விட்டுறா தம்பி. மாடு வெட்டி விடுறது.
செந்தில் ஆராய் வழங்கும் ஒரு அண்டா.
கிருஷ்ணகோணம் மாடு மாடு வெட்டி விடுறது. சண்முகல் வீட்டுக்கு வந்த மாடு.
அம்பாள்புரம் சாவக்காரன் பிள்ளைகள் வழங்கும் ஒரு
கொலாசரா ஒரு சிப்ப அரிசி கிருங்காக்குடி போயிருச்சா பைனான்ஸ் விஜய் வீட்டுக்கு. மாடு வெட்டி விடுறது. இடையாத்தூர் மேட்டு தெரு கிட்டு ஆசாரிக்கு வந்த மாடு. மாடு வெட்டி விடுறது. கோளாறு மாட்டின் பேர் கோளாறு. முத்து மாடியா கல்லாங்குத்து முத்து மாடு. மாடு வெட்டி விடுறது. டோக்கன் டோக்கன் வரட்டும்.
அடுத்த பேட்ச் அடுத்த பேட்ச் எல்லாம்
ஒரு பொன்னாலி அம்மன் கோயில் மாடியா மாடு வெட்டி விடுறது. அடுத்த மாடு.
எம் எம் பிரதர்ஸ் வழங்கும் ஒரு அண்டா.
இந்த பேச்சு கடைசி அஞ்சு மாடு. அதிகாரி உத்தரவு.
இந்த கடைசி அஞ்சு மாடு தான் இருக்கு. இந்த பேட்ச் முடிய போகுது.
இந்த பேட்சுக்கான கடைசி ஐந்து மாடுகள்.
அடுத்த பேட்ச்.
கொண்டு வாங்கல, ஆட்டுக்கால் சூப்பு கொடுக்காம ஆ வாங்கிட்டார் வாங்கிட்டார். Super super super. பட்டு செலவு தொட்டு பார். அழகுடா அழகுடா. ஏய் சாப்பு சட்டை மாடு வெட்டி விட்டுருது. எழுதுனது வேற வேலையே இல்லையா உங்களுக்கு? மாடு வெட்டி விட்டுருது. ஒழுங்கா படிச்சிருந்தா வேலைக்கு போயிருக்கலாம்.
அம்பாள்புரம் மாடுகள்.
கடைசி இரண்டு மாடு வெட்டி விட்டது. கயிறை அவுத்து விடுங்கப்பா. அதிகாரி உத்தரவு. தயவு செய்து ரொம்ப மாடு முருகேசன் மாடியா. அழகுடா அழகுடா. மாடு வெட்டி விட்டது. இந்த பேச்சு முடிவடைந்தது.